தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பிரச்சாரம் தொடக்க நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகரத்தில் உள்ள சண்முகபுரம் 39வது வார்டு பகுதியில் நடைபெற்றது. தொடர்ந்து அந்த பகுதி மக்களை நேரில் சந்தித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சாதனை திட்டங்களை மக்களிடம் தெரிவித்து திமுகவிற்கு ஆதரவு தர வேண்டும் என அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகம் சீரான வளர்ச்சி பெற வேண்டும் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். இதுபோல் முத்தாய்ப்பு திட்டமான மகளிர் உரிமைத்தொகை வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்ட மகளிருக்கு வருகிற 12ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட உள்ளது. இதுபோல எண்ணற்ற சாதனைகளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றியுள்ளார். இதை பொதுமக்களிடம் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.